இன்றைக்கான பதிவில் திரௌபதி சூதாட்டத்தை தடுக்க முயற்சித்தது பற்றியும் அப்ப பானுமதி என்னவெல்லாம் செய்தாங்க என்பதை பற்றியும் தான் பார்க்க போறோம். ஹஸ்தினாபுராவையில் பாண்டவர்களும் கௌரவர்களும் சூதாட ஆரம்பித்து விட்டார்கள் என்ற செய்தி துச்சாதனனின் மனைவி மூலமாக பானுமதிக்கும் திரௌபதிக்கும் வந்து சேருது. அப்ப பானுமதி, சத்திரிய குல விருந்துகளில் இடம்பெறும் சாதாரண சம்பிரதாயம்தான் இது என்று சொல்ல திரௌபதியுடைய முகத்துல ஏதோ ஒரு வருத்தம் தோன்றுது. அப்ப திரௌபதி, சூதாட்டத்தை அரசு விருந்தோம்பலின் சம்பிரதாயத்தில் வைத்தது யார்? அன்று நலன் மகாராஜா நாடிலிருந்து மனைவியிலிருந்து மக்களிலிருந்து பரதேசியாய் ஆனதும் இந்த சூதாட்டத்தினால் தான். அரசர்கள் பட்டதுதான் நமக்கு பாடமாக அமைகிறது. என் கணவரான யுதிஷ்டிரன் சூதாட்டத்தில் அவ்வளவு திறமையானவர் இல்லை. நான் உடனே மாதா குந்தியை பார்க்க வேண்டும். என்னை தயவு செய்து அழைத்துச் செல்லுங்கள் என்று பானுமதியை பார்த்து கேட்க இருவரும் நீண்ட நடைக்கூடம் வழியாக குந்தியை பார்க்க போறாங்க. என்னதான் தன்னுடைய கணவனான துரியோதனனை திரௌபதி அவமானப்படுத்தி இருந்தாலும் திரௌபதிக்கு ஆறுதல் தான் சொன்னாங்க பானுமதி. இது வெறும் விளையாட்டுத்தான் திரௌபதி, வீண் கவலை வேண்டாம். தாம் கூறிய நல மகாராஜாவின் கதையில் அவர் பக்கம் சனி பகவான் இருந்தார், அதனால் தான் தோற்றார். நீ சொன்னது போலவே நாடிழந்து மனைவி இழந்து ஆண்டியாக ஆனார். ஆனால் சக்கரவர்த்தி யுதிஷ்டிரன் இருக்கும் அவை அப்படிப்பட்டதல்ல. பிதாமகர் பீஷ்மர் இருக்கிறார், மகா மந்திரியான விதுரர் இருக்கிறார். ஏதும் அசம்பாவிதம் நடக்காது திரௌபதி. என்னவரான துரியோதனனும் இது பற்றி ஒன்றும் கூறவில்லை, சூழ்ச்சிக்கு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு பானுமதி ஆறுதல் சொல்லிக்கொண்டே மாதா காந்தாரியும் குந்தி தேவியும் இருக்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்போ தாசி பெண் ஒருத்தவங்க அந்த அறையை உறைந்து போகும் வண்ணம் ஒரு செய்தியை தாங்கி வராங்க. அதாவது சக்கரவர்த்தி யுதிஷ்டிரன் தன்னுடைய அனைத்து செல்வங்களையும் தேசத்தையும் பணயமாக வைத்து சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்து நிற்கதியாய் நிற்கிறார் என்றும், அடுத்து தன்னுடைய தம்பிமார்களை வைத்து சூதாடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே திரௌபதி வேகமா குந்தி தேவியுடைய கைகளை பற்றி கொண்டு, மாதா, இது ஏதோ பெரும் சூழ்ச்சியாக தோன்றுகிறது. இதுதான் இவர்கள் திட்டம். இதற்காகத்தான் இந்த மகா சபை. யாராவது இதை தடுத்து நிறுத்த வேண்டும். பாக பிரிவினை செய்யப்பட்ட நிலத்தை அபகரிக்க இது துரியோதனனின் சூழ்ச்சி அப்படின்னு திரௌபதி கத்த பானுமதிக்கு எரிச்சல் ஏற்படுகிறது. என்னவனே இகழ்பவளுக்கா போயும் போயும் இவ்வளவு ஆறுதல் அளித்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ பானுமதி சொல்றாங்க, திரௌபதி, இது விளையாட்டாகவே இருக்கும் பட்சத்தில் சூதாட்டத்தில் அனைத்தையும் பணயம் வைத்தது யுதிஷ்டிரன் அல்லவா? அனைத்தையும் இழந்துவிட்டு பழியை என்னவனான சுயோதனர் மீதிட்டால் என்ன நியாயம்? இதுதான் காலம். என்னவனுக்கு நான் சாதகமாக இல்லாவிட்டால் அவரும் நாடிழக்கும் நிலை ஏற்படலாம். ஏனெனில் சூதாட்டத்தின் தந்திரம் அப்படி. வீணாக என்னவன் மேல் வீண் பழி போட வேண்டாம் என்று பானுமதி உண்மை தெரியாமலே கோபப்பட்டு பேசுறாங்க. மாதா குந்தி தேவியோ பிரம்மை பிடித்தது போல அப்படியே நிக்கிறாங்க. மாதா காந்தாரி கிட்ட திரௌபதி போயிட்டு, நீங்களாவது இதை தடுத்து நிறுத்த முடியுமா? என் கணவருக்கு சூதாட்டத்தில் தோற்றால் வெற்றி காணும் வரை ஆடுவது என்பது ஒரு போதை. அந்த போதை உச்சத்தை எட்டி வெற்றியை பறிக்கும் வரை சுதி இறங்காது. தயவு செய்து தடுத்து நிறுத்துமாறு கட்டளை இடுங்கள் என்று திரௌபதி கெஞ்சுறாங்க. ஆனா காந்தாரி என்ன பண்றதுன்னு தெரியாம, ஒன்றும் ஆகாது திரௌபதி, அது மாபெரும் வீரர்கள் வீற்றிருக்கும் சபை. குரு துரோணர் தர்மத்தின் காவலர், மேலும் அங்கதேசத்து அரசர் கர்ணன், பிதாமகர் பீஷ்மர் இவர்கள் இருக்கும் சபையில் உனக்கும் உன் கணவனுக்கும் அநீதி இழைக்கப்படாது மகளே அப்படின்னு கொஞ்சம் சமாதான வார்த்தைகள்ல காந்தாரி சொல்றாங்க.
காந்தாரி இவ்வளவு சொல்லியும் கூட திரௌபதிக்கு மனம் மாறவில்லை. அந்த அறையில் நிலவிய மௌனத்தில் பாஞ்சாலியோட இதய துடிப்பு மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. இன்னொரு பணிப்பெண் வந்து பாஞ்சால நாட்டு யுவராணியின் கணவர் யுதிஷ்டிரன் அவரது தம்பிமார்கள் அனைவரையும் ஒருவர் பின் ஒருவராக பணயம் வைத்து தோற்றுவிட்டார் என்று சொல்ல மாதா குந்தி தேவி அதை தாங்க முடியாமல் மயங்கி விழ காந்தாரியும் மற்றவர்களும் குந்தியை கவனிக்க போயிடுறாங்க. அப்ப பானுமதி திரௌபதியை பாக்குறாங்க. ராஜசூய யாகத்திற்கு பிறகு சக்கரவர்த்தினியாக அஸ்தினாபுரம் வந்தவள் இப்போது நாடிழந்து பஞ்ச பாண்டவர்களையும் இழந்து இடியோசை கேட்ட பாம்பை போல நிக்கிறாங்க. எப்போதுமே கர்வம் சிந்தும் திரௌபதியோட முகம் அவமானத்தால் கருத்து போயிருப்பதை பாக்குறாங்க. பானுமதிக்கும் யுதிஷ்டிரன் மேலதான் பொல்லாத கோபம் வந்தது. திரௌபதி ராஜ்யம் வைத்து ஆடியது சரி, ஆனால் உடன்பிறப்புகளை பணயம் வைத்து ஆடும் அளவுக்கு சூதாட்டத்தின் மீது ஏன் இவ்வளவு மோகம்? தர்மன் என்று பெயர் கொண்ட இவர் இன்று செய்தது முழுக்க முழுக்க அதர்மம் தான் என்று சொல்லிக்கொண்டே திரௌபதியை சமாதானப்படுத்தும் வகையில் திரௌபதியோட கைப்பற்றி ஒன்றுமாகாது திரௌபதி அப்படின்னு சொல்ல, இப்போது உனக்கு சந்தோஷமா பானுமதி? நீயும் உன் கணவரும் இதற்குத்தானே ஆசை கொண்டீர்கள். உன் ஆசை நிறைவேறியதா? அன்று நான் வாய் தவறிவிட்ட வார்த்தைகளுக்காக சூழ்ச்சி செய்து பங்கப்படுத்துகிறீர்கள் இல்லையா? இதைத்தான் சற்று நேரத்திற்கு முன் அவையோர் முன் மானம் பறிக்கப்படும் வழி அதை நீயும் ஒரு நாள் உணர்வாய் என்று சொன்னாயோ அப்படின்னு மரியாதையின்றி சொல்ல திரௌபதியோட பேச்சால பானுமதியோட மனம் சுக்கு நூறா உடைந்தது. விருந்தோம்பலுக்காக அகம் நாடி வந்தவர்களை பங்கப்படுத்தி நகைக்கும் பழக்கம் உன்னுடையது, என்னுடையது அல்ல திரௌபதி அப்படின்னு பானுமதி சொல்ல அப்ப துச்சலை அங்க வர்றாங்க. பானுமதியை தனியாக அழைத்து, அண்ணி, எனக்கு இது நிகழும் என்று காலையிலேயே தெரியும். துச்சாதனன் அண்ணன் தான் கூறினார். யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சத்தியமும் வாங்கி கொண்டார். அதனால் தான் நான் கூறவில்லை. அது மட்டும் இல்லாமல் மாமா சகுனியிடம் பிரத்யேக பகடைக்காய் உள்ளதாம். அது எங்கள் தாய் வழி பாட்டனான காந்தார அரசர் சுபலனின் அஸ்தியில் இருந்து செய்தது. அந்த பகடை மாமா சகுனி சொல்லும்படி கேட்கும். இதுவே வெற்றிக்கு பின்னுள்ள ரகசியம் என்று சொல்ல பானுமதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன சொல்கிறாய் துச்சலை? நான் காதினால் கேட்டதெல்லாம் பொய்தானா? அப்படி என்றால் திரௌபதி அறியாமையால் கத்தியதெல்லாம் உண்மைதானா? எனில் இது தர்மத்திற்கே அடுக்காத அநீதி, இதை தடுத்தே ஆக வேண்டும் என்று பானுமதி சொல்லும் போது வாயிற்கதவை திறந்து கொண்டு துச்சாதனன் வராரு. துச்சாதனன் திரௌபதியை அழைத்து கொண்டு போகத்தான் வந்திருக்கிறான் என்று பானுமதிக்கு தெரியும். துச்சாதனன் திரௌபதியை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு போகும்போது என்ன நடந்தது? அப்போ பானுமதி துச்சாதனனிடம் கூறியது என்ன? மேலும் சூதாட்டம் முடிந்த பிறகு பானுமதி துரியோதனனிடம் கேட்ட கேள்விகள் என்ன? இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டுள்ளது. நீங்கள் அதை காண விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும்.